கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கலங்கல் ஊராட்சியிலிருந்து ஊர் பொதுமக்களோடும் இணைந்து பொதுநல அமைப்புகளோடு இணைந்து இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை மனு அளிக்க வந்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், எங்களுடைய கலங்கல் ஊராட்சியிலே பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கிய மக்கள் நாற்பது சதவீதம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் மக்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றார்கள். அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய கலங்கல் ஊராட்சியை சூலூர் பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்துகின்ற போது இணைப்பதாக ஒரு செய்தி வருகின்றது. இது சம்பந்தமாக ஏற்கனவே எங்க ஊர் பொதுமக்களோடு இணைந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதுமில்லாமல் சென்னைக்கு நேரடியாக சென்று இந்த துறையினுடைய அமைச்சர் அவர்களை சந்தித்தும் மனு அளித்திருக்கின்றோம். அதே போல பொறுப்பு அமைச்சர் அவர்களையும் சந்தித்து மனு அளித்திருக்கின்றோம். உள்துறை செயலாளர் அவர்களிடம் மனு அளித்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய கலங்கல் ஊராட்சியை நகராட்சியாக மாற்றுவதாகவே எங்கள் பகுதி மக்களுக்கு தகவல் வருவதால் அவர்களெல்லாம் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். எங்கள் கலங்கல் ஊராட்சியிலே ஆடு மேய்க்கும் தொழிலை செய்தவர்கள் நிறைய பேர் வசித்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்த நூறு நாள் வேலை திட்டம் இல்லை என்றால் திருவோடு ஏந்தி பிச்சை தான் எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் எங்களுடைய ஊர் பொதுமக்களோடு சார்பில் திருவோடு ஏந்தி வந்து இங்க மனு கொடுக்கின்றோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் தவிர்த்திலே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் பத்திரிகை வாயிலாக. இது போல ஊராட்சிகளை நகராட்சிகள் ஆக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்ற போது அதையெல்லாம் பரிசீலனை செய்வதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் இந்த துறையினுடைய அமைச்சர் அவர்களும் எங்களுடைய கலங்கல் ஊராட்சி பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுடைய கலங்கல் ஊராட்சியை ஊராட்சியாகவே செயல்படுவதற்கு அனுமதி அளிப்பார் என்பதிலே எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கின்றது. தயவு கூர்ந்து மக்களுக்கான முதல்வரான எங்கள் முதல்வர் அவர்கள் எங்களுடைய கலங்கல் ஊராட்சியை தயவு செய்து கலங்கல் ஊராட்சியாகவே செயல்படுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று கோரி எங்கள் ஊர் மக்களோடு திருவோடு ஏந்தி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாக மீண்டும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் மனு அளிக்க வந்துள்ளோம். நன்றி, வணக்கம்.